கூடிய பசல தரமான அவர்களை தான் நாங்கள் கொண்டு வந்து போட்டோம்.
மண் இல்ல, வளம் இல்ல, அதால குப்பையில கொண்டு வந்து கொட்டினாங்க. இப்ப இவ்வளவு நிதி எங்க இருந்து வந்தது? இந்த திட்டத்துக்கு மட்டும் எங்க இருந்து நிதி வந்தது? அப்ப நீங்க சரியான ஆக்கலண்டா சரியான அபிவிருத்தி திட்டத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கணும். இப்ப உங்களுக்கு தாழ்ந்த நில பிரதேசம் மட்டும் தெரியுதல்லோ, என்னன்னு தாழ்நில பிரதேசத்துக்கு வந்து நீங்க குப்பையில கொண்டு வந்து கொட்டுறதுக்கான செய்வீங்க? இல்ல பொறுங்க, நீங்க பதில் சொல்லுங்க. உங்களோட அண்ணா பொறுங்க, அரசியல் விளையாட்ட இன்னொரு விளையாட வேணாம். நேரடியா அப்ப நீங்க தானே தவிசாளரா இருந்த நீங்க.
இதுல நீங்கள் என்ன சொல்லுங்க, நீங்க சொல்ற ஒரு என்ன ஒரு புலையான கருத்து வந்து இதுல குப்பையில ஒன்றும் கொட்டுறையில உங்களோட தரம் பிரிக்கிறதா
இந்த கதையை நிப்பாட்டுங்க, இந்த கதையை நிப்பாட்டுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பாருங்க, ஒரு நிமிஷம்.
அவர் நேர வேற சொல்லுங்க, நேர வேற சொல்லுங்க, நாங்க தோண்டி காட்டுறோம் கொட்டிக்கிற குப்பைய.
இல்ல ஒரு நிமிஷம் போறோம். இல்ல போறோம், ஒரு நிமிஷம் போறோம், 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 ஒரு நிமிஷம்.
இப்ப வேற சொல்லுங்க இந்த இடத்த.
நீங்க சொல்றீங்க திண்ம கழிவுகள் நிலையம் தரம் பிரிக்க போறோம். கேரக்கால்ல நடந்தோம். கேரக்கால்ல என்ன நடந்தது?
கோழிக்கழிவும் மாட்டுக்கழிவும் குப்பை இல்ல.
அதே திண்ம கழிவு தரம் பிரிக்கத்தானே கொண்டு வந்த நீங்கள். கேரக்கால்ல நடந்தோம். ஏன் அந்த மக்கள் போராட்டம் நடத்தணும்? இப்ப கேரக்கால் இருக்கிற நிலைமை என்ன? யார் பொறுப்பு? இதே பிரதேசம் தானே. ஆனா பதில் சொல்லுங்க.
இந்த கதையெல்லாம் அதிகால ரோட்ல குப்பை டிராக்டர் வரப்படாது.
15 வருஷம் 20 வருஷத்துக்கு மேற்பட்ட ஆரம்பிக்கப்பட்ட இடம். சரியோ? நாங்கள் சபையை பொறுப்பேற்ற இந்த 6ஆம் மாதம் தான் பொறுப்பேற்று நாங்கள். சரியா?
அந்த 6ஆம் மாதம் பொறுப்பேற்ற கதை கதைக்கு அப்ப தவிசாளர் வேற யாரா?
6ஆம் மாசம் 7ஆம் மாசம் இப்படி இப்ப இன்னும் 5 வருஷத்தாலும் அடுத்த வருஷம் சொல்லுவார் வந்து நான் பொறுப்பு செய்யல, அவர் தான்
அன்றைக்கு என்னோட கதைச்ச மயிரன் தவிசாளர் வேற யாரா?
கரகாலத்தில் ஆரம்பிக்கப்பட்டது.
செய்தவர்.
நான் 2021ஆம் ஆண்டு பொறுப்பேற்றேன். சரி, அப்ப நாங்கள் இருக்க எத்தனை வருஷம்? அது 15 வருஷமா
இங்க குப்பை போட வேண்டாம்.
சரி, காரைக்கால் பாருங்க அண்ணா, காரைக்கால் வேண்டாம். சரியா? இன்று இந்த வந்த குப்பை யாரு? அப்ப தவிசாளர் யாரு? மயானத்தை அபிவிருத்தி செய்யும் போது தவிசாளர் யாரு?
நீங்கள் உங்களோட கதையை பார்க்க போனா நான் தவிசால தண்டை விட்டு குப்பையை கொண்டு போட இல்லை.
நீங்க உங்களோட விலாசத்தை தாங்க, நாங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குப்பை பேக் போடுறோம்.
இப்ப தெரியுதா உங்களோட கபட நோக்கங்கள் என்னன்னு? இதுதான்
கலக்கரியாலையில வந்து எப்பயாவது குப்பை எடுத்திருக்கிறீங்களா?
நீங்கள் உண்மைக்கும் அந்த மக்களுக்கு வேலை திட்டம் கொடுக்குறோம், வேலை வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லி இருந்தா அது ஒரு சுற்றுலா பிரதேசம். இன்றைக்கு அந்த கடற்கரை ஏதாவது ஒரு அபிவிருத்தி நடந்திருக்கா?
கலக்கரியாலையில வந்து குப்பை எடுத்திருக்கிறீங்களா எப்பயாவது?
இவ்வளவு மக்களும் உண்மையிலே இவ்வளவு மக்களும் ஒரு இது இருந்தா எங்களுக்கு மாற்று இடம் ஒன்று ஒழுங்குபடுத்துதாங்க.
அதங்கட வேலை இல்ல, அதங்கட வேலை இல்ல, அதங்கட வேலை இல்ல. சேட்டையா விடுறீங்க, சேட்டையா விடுறீங்க.
இது சம்பந்தமாக
இது சம்பந்தமா இதுல இப்ப முடிவு வரணும், இந்த இடத்துல முடிவு வரணும்.
மாற்றிடம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னால் மாற்றிடம் நாங்கள் செய்வது என்று சொல்லி சொன்னா நீங்க என்ன செய்வீங்க? மாற்றிடத்தை நாங்கள் காட்டணும்னா நீங்கள் எதுக்கு?
மாற்றிதான் நாங்க தரோம்னா நீங்க என்னத்துக்கு?
நீங்கள் சரியான இடத்தை அடையாளப்படுத்தத்தான் மக்கள் மூலமா தெரிவு செய்யப்பட்டார்கள். அப்ப இடத்தையே நாங்க காட்டணும்னா நீங்க எதுக்கு?
இது நான்
வேண்டாம் வேண்டாம்.
இது சம்பந்தமாக எங்களோட ஆளுநரிடம்
காய்ச்சிட்டு டிராக்டர் வரக்கூடாது. அது வரை டிராக்டர் வரக்கூடாதுன்னு சொல்லி விடுங்க. கட்டுமானத்தை நிப்பாட்டுங்க.
பிரச்சனை வந்து இந்த திண்ம கழிவேற்ற பொறிமுறை இந்த சரிய மிக அப்போ நாங்கள் இதில் அவர்கிட்ட நாங்கள் கேட்டிருக்கோம். எங்களுக்கு இது யாழ் மாவட்டத்துக்கு ஒரு பொது புதுசாக போக மாட்டேன் அதன் ஊடாக செய்து அது ஒவ்வொரு உள்ளூராட்சி மன்றம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவையில் ஊடாக இதுக்கு தனியாக ஒரு திண்ம கழிவேற்றுக்கு ஒரு பொறிமுறையை உருவாக்கி அதன் ஊடாக நாங்கள் செயல்படணும்னு கேட்டிருக்கோம். அவர் அதுக்கான இது ஆராய்ஞ்சு நேற்று கூட இது சம்பந்தமாக ஆராயப்பட்டது.
நேற்று ரெண்டு நோட் வந்தது குப்பை.
இனிமே வரக்கூடாது, இனிமே குப்பை வரக்கூடாது.
நேற்றும் குப்பை வந்தது.
அதை கேட்ட
சரி, நீங்க ஆராயுங்க.
இனிமே ஆராயுங்கோ, ஆராய மட்டும் குப்பை வர வேணாம். ஆராயுங்க, ஆறுல ஆராயுங்கோ, அவசரம் இல்ல. ஆறுதலா ஆராயுங்கோ, குப்பை வரக்கூடாது.
நீங்க எல்லாருமா சேர்ந்து செய்யுங்க, தனியா செய்யலாது அந்த அந்த கதையை நாங்கள் கேட்டோம்.
இல்ல, நீங்க எங்களை காய்ச்சது நான் நினைக்கிறேன் 3 நாளைக்கு முதல் எங்களை காய்ச்சது மொத்தம் காய்ச்சது.
நாங்க முதல் வந்து போட்ட கடிதங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறோம். நீங்க கடிதத்தை வாசிக்கிறீங்க போல, அது வேற பிரச்சனை, அதை விடுங்க.
சரி, அதை வாசிக்கிறல்ல, உங்களோட கடிதத்தை வாசிக்கிறல்ல, அங்க வீட்டு கேட்டுக்க வரைக்கும் மட்டும்தான் பாக்குறது
நாங்க முதலே சொன்னாங்க வந்து பிரதேச சபையால இதை தனியா கையால இயலாது. ஒரு நிமிஷம், ஒரு சரி
நான் வந்த பிறகு இவர் இது எனக்கு சந்திக்க முதலாவது நாள் அதான் முதலாவது
சரி
இல்ல.
சொன்னீங்க.
நாங்க இப்ப 3 மாசமா கடிதம் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்.
இங்க வாங்க, நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
அவ பொறுப்பேற்காம
நான் சொல்றேன் கேளுங்களேன்.
நீங்க பார்த்த கடிதங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும்.
எனக்கு கொஞ்சம் பொறுங்க. இப்ப சபையில நீங்கள் வர்றது மாறுறது வேற. நல்லூர் பிரதேச சபை என்ற தொடர்ச்சியா இருக்கிற ஒரு கட்டமைப்பு. எங்களுக்கு நீங்கள் மாறுறத பெரிய பிரச்சனை இல்லை. நாங்கள் 2021ஆம் ஆண்டுல இருந்து இதே கொள்கையை தான் சொல்லிக் கொண்டு வரோம். நீங்கள் மாறி மாறி ஒரு கதைக்கிறதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. அது ஏற்கனவே திட்டவட்டமாக பல மட்டங்கள்ல பல தடவை உங்களுக்கு சொல்லியாச்சு. எதையுமே கணக்கெடுக்காம இருந்த நீங்கள் கடைசியா நாங்க உங்களுக்கு சொன்னாங்க வந்து தனியா நல்லூர் பிரதேச சபையால இதை கையாள முடியாது, அதனால மாகாண மட்டத்தில் இதை கட்டமைச்சு ஒரு முறையா கொண்டு வாங்க சொல்லி உங்களுக்கு சொன்னாங்க. அது நீங்கள் ஓம் சொல்லி சொன்னீங்க. அன்றைக்கு நீங்களும் அமைச்சரும் எல்லாரும் வந்து பார்த்து போட்டு கூட சொன்னீங்க. ஓம் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றோம், இதுல வந்து நாங்கள் வேலை செய்யாமல் வேலை திட்டங்களை கொண்டு போகலாம், குப்பை போட்டா இந்த இடம் எந்த காலத்திலுமே பிரதேச இடமா மாறணும் நாங்க சொன்னதை வந்து கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
அதை அப்படியா பொய்யான வாக்குறுதிகள் தான் முடிக்கணும்.
நாங்க சொன்னாங்க நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க.
இவைக்கு பொய்யான வாக்குறுதி தான் முடியலும்.
நாங்க சொல்லிக்கொண்டு போனாங்க, கேட்டுக்கொண்டு போனீங்க. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. நான் அப்படிதான் சொல்றேன், நீங்க ஏற்றுக்கொண்டு நான் சொல்லல. நாங்க சொன்னாங்க, நீங்க கேட்டுக்கொண்டு போனீங்க. அந்த இடத்துல வச்சு நாங்க சொன்னாங்க வந்து நல்லூர் பிரதேச சபையால இதை தனியா கையாள முடியாது, அதனால வந்து நீங்க கூட்டா சேர்ந்து மாகாண மட்டத்தில் ஒரு முயற்சி கொண்டு வாங்கோ. அது வரைக்கும் அப்ப நீங்க சொன்னீங்க வந்து இந்த போராட்டத்தை கைவிட சொல்லி. அப்ப நாங்க சொன்னாங்க வந்து உடனடியாக கட்டுமான பணிகளை நீங்க குப்பை கொண்டு வர வேலையை நீங்க நிப்பாட்டினா தான் நாங்கள் ஊருக்கு போய் சொல்ல முடியும், அதை நிப்பாட்ட சொல்லி சொல்ல முடியும், அது வரைக்கும் செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. நீங்க அந்த சொன்னீங்க செய்ய முடியாது, எங்களை குப்பை கொண்டு போறதுக்கு வேற இடம் இல்ல, அதனால இங்க தான் கொண்டு வரணும்னு சொன்னீங்க. அப்ப நாங்க சொன்னாங்க நாங்க தொடர்ச்சியா எங்களோட மக்களை சேர்ந்து இந்த போராட்டத்தை கொண்டு போவோம்னு சொல்லி அந்த அடிப்படையில் இந்த நிக்கிறோம். எதுவும் மாற்று கருத்து இல்ல. இந்த இடத்துக்குள்ள நீங்க கொண்டு வர முடியாது. உங்களுக்கு குப்பை கொட்டுற தேடி தர்ற வேலையும் எங்கட வேலை இல்ல. அதுக்கு தான் உங்களுக்கு சம்பளம் தந்து நாங்க வாக்கம் போட்டு விட்டுருக்கோம். நீங்கள் தேடி எடுங்க, அதுக்கு நாங்கள் வெறுமனே உங்களுக்கு சேர்ந்து ஒத்துழைப்பு தாரோம். ஆனா அதை வந்து எங்க தலையில சூட்டி விட்டு போட்டு பந்த பரிமாறி விட்டு போட்டு அந்த பந்த சொல்றீங்க நீங்க சொல்லலாம் சொல்லிவிட்டு நாங்க பந்த பரிமாறி விட்டு போட்டு நாங்க வந்த உடனே இவ்வளவு காலம் என்ன செய்து நீங்கள் இடத்தை தேடி தாரீங்களோன்னு சொல்லி தேவையான கைக்காதீங்க.
இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு முடிஞ்சது. நாங்க சொல்றதை கேளுங்க.
அதுக்கு தான் உங்களுக்கு பொறுப்பு தந்து விட்டுருக்கோம்.
அன்றைக்கு அமைச்சர் கூட என்ன சொன்னார்?
நீங்க அமைச்சர்
நாங்க அமைச்சருக்கு தான் சொல்லி
எங்களுக்கு அமைச்சர் எங்களுக்கு தேவையில்லை.
இடம் எங்களை வேலை இல்லை. கவர்னருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச செயலாளருக்கும் தான் சொன்னாங்க, பிரதேச சபைக்கும் தான் நாங்கள் சொல்றோம்.
அமைச்சர் வந்து பாப்பரசர் கதைச்ச மாதிரி கதைச்சு கொண்டு போறார்.
தேர்தல் உங்களோட வேலை, எங்களோட வேலை இல்ல.
அமைச்சர் செஞ்ச ஒன்றும் செய்யல.
உங்களுக்கு வேணும் என்றால் நாங்கள் ஆதரவு தாரோம், அதுக்கு நாங்கள் உதவி செய்யறோம். ஆனா அதை வந்து எங்களை தலையில சூட்டி போட்டு ஏதோ நாங்க தான் புள்ள விட்ட மாதிரி எங்களை சட்ட கூட சொல்லி தெரியாதீங்க.
உங்களோட தலையில போன
எங்களை நான் சொல்ல கேளுங்க, நாங்கள் வந்து கதைக்கணும் தான் கதைச்சாச்சு.
இந்த கதை இல்ல, இந்த இடத்துல முடிவு வரணும். குப்பை இனி வரப்படாது, சரிதானே?
நாங்கள் இதுக்கு
குப்பை இனி வரக்கூடாது, அவ்வளவுதான்.
கடைசி தான் இந்த அரியாலைக்குள்ள எந்த காலத்திலையும் குப்பை கொட்டுற இடம் பெற இயலாது.
வேற இயலாது, வரக்கூடாது இந்த நிமிஷத்துல இருந்து.
இந்த இடத்தை வந்து நீங்கள் யாரையும் கதைச்சு ஏற்கனவே நீங்க வந்து பார்த்த நீங்கள் கடல் இருக்குது, எத்தனையோ வளங்கள் இருக்குது, எத்தனையோ விதத்துல மாற்றி அமைக்கக்கூடிய கிராமத்தை வந்து குப்பையை போட்டு ஒரு நாளும் பாவிக்க முடியாத இடமா நீங்க மாற்றத்தை அனுமதிக்க முடியாது.
நீங்க வந்து எடுக்கிறீங்களா? இங்க குப்பை, இங்க நிலக்கரி ஆலையில கொண்டு வந்து குப்பை எடுக்கிறீங்களா?
அப்ப இங்க கொண்டு வர இயலாது.
எப்பயாவது வந்து கிழக்கரி ஆலை குப்பை எடுத்துருக்கிறீங்களா?
இன்றைக்கே உடனடியாக இந்த கட்டுமான பணிகள் அனைத்தும் அத்தனை நிப்பாட்டப்பட வேண்டும். இதுக்கு பிறகு இங்க குப்பை கொட்டுற முயற்சியில எந்த ஒரு வாகனம் பெறக்கூடாது. அப்படி அதையும் மீறி பிரதேச இந்த பிரதேச மக்களுடைய வேண்டுகோளையும் மீறி செயற்படமாக இருந்தால் அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் அதுக்கு முற்றுமுழுதாக பொறுப்பெடுக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற ஆணைய திணைக்களங்களும் ஆளுநர் தான் இருக்குமே தவிர இதுக்கு பிறகு தயவு செய்து மக்களை குறை சொல்லாதீங்க.
வந்தா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அதுக்கு ஏதாவது பாதிப்பு வந்தா நீங்க தான் பொறுப்பு. நீங்க வேணும் வேணும்னு அனுப்புறீங்க. இந்த பிரச்சனை பார்க்க மாட்டோம் நாங்க.
சொல்ல வேண்டியதெல்லாம் தெளிவா சொல்லியாச்சு. இதுக்கு மேல திருப்பி திருப்பி ஒன்றா கதைக்கிறதுக்கு தேவையில்லை.
உங்களை சொல்ல நீங்க தான் பொறுப்பு. இந்த கொப்பை வந்து
இதுல முடிவு, இதுல முடிவு தந்துட்டு போங்க.
எல்லாரும் கையெழுத்து வச்சு இதுல கையெழுத்துல பாருங்க, ஒவ்வொரு நிறுவனங்கள் இருக்கிற அவ்வளவு நிறுவனங்கள் வச்சு உங்களுக்கு கை தந்திருக்குது, எல்லாருக்கும் தந்திருக்குது.
இந்த இடத்துல வச்சு முடிவு வரணும்.
நீங்க இதை வச்சு
வீடியோ
இதுல வந்து சபை முடிவெடுக்க வேணும். நீங்க திருப்பி கதைக்க வேணும், அதெல்லாம் இல்ல. இதுக்குள்ள தயார் செய்து குப்பையை கொண்டு வந்து எங்களை ஊருக்குள்ள
எங்களை சபையாக்கள் தான் எதிர்க்கிறோம். நீங்க அப்புறம்
இருக்கின்ற இந்த வளங்களை எல்லாம் பண்ணி எங்களை ஊர் ஒரு காலத்திலையுமே முன்னேற முடியாத விதமாக மாற்ற வேண்டாம். குப்பை கொட்டு உங்களை பிரச்சனைகளை விளங்குது, ஆனா அதுக்கு எங்களை பலிகடாவாக்க வேண்டாம். அவ்வளவுதான்.
எங்கட ஊருக்கெல்லாம் குப்பை வர தேவையில்லை.
நன்றி, வணக்கம்.
இதை நீங்க கொண்டு போய் அங்க டஸ்ட்பின்ல போட போறீங்களா? கொண்டு வந்து இங்க
குப்பையை நிறுத்து, குப்பையை நிறுத்து, குப்பையை நிறுத்து.
தள்ள தள்ள தள்ள.